இன்னைக்கு என்ன வீடியோனா, ஒரு கோயில் திருவிழாக்கு போகிறோம். வேணாவா? சரி, கோயில் திருவிழாக்கு போறோம். அதனால் ஒரு விளாகாக எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். கோயில் திருவிழா வேணாவா? அங்கே ராட்டினம், அங்கே ராட்டினம்லாம் இருக்குமா?
நம்ம எங்க போலாமா?
ராட்டினம் பொம்மைலாம் இருக்கும். வேணாவா? ஓப்பனிங்கே வேணான்றாங்க. சரி, நம்ம போவோம். எங்கள் தங்கச்சி வீட்டான தான் இருக்குது. என் தங்கச்சி மேரேஜ் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த கோயில் திருவிழா தான் கொஞ்சம் கிராண்டாக நடக்கும். அங்கே தான் போகலான்னு இருக்கோம் ஃபேமிலியாக. இப்போ போயிட்டு அங்கே என்னென்ன நடக்குதோ சொல்லிட்டு வீடியோ எடுத்து போகிறோம். வாங்க போகலாம். போகலாமா?
போலாமா?
வாங்கலாம், வாங்க சொல்லு, வாங்க சொல்லு, வாங்க போகலாம் சொல்லு, வாங்க சொல்லு.
வாங்க போலாம், வாங்க போலாம். அப்படி சொல்லு.
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, கொஞ்சம் சரி ஆகிட்டாங்க. இப்போ வாங்க போகலாம். கொஞ்சம் தூரம் தான் ட்ராவல் பண்ணி வந்தோம். அதில் பெட்ரோல் காலி ஆகிடுச்சு. பெட்ரோலை போட்டுட்டு போவோம். சரி சரி, பெட்ரோல் போட்டுலாமா? வாங்க சொல்லு, அங்கே சம்பு அங்கே சொல்லு. அவங்க வந்து நம்ம கூட வர மாட்டாங்க. வண்டியை வந்து கொஞ்சம் முன்னாடியே விட்டுட்டோம். ஏன்னா வந்து அங்கே செம்ம டிராஃபிக்காக இருக்குமா, வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி வர முடியாது, திருப்பி வரும்போது வண்டி எடுக்க முடியாது. ஸோ அதனால் வண்டி கொஞ்சம் லாங்காக போட்டுட்டு போயிட்டுருக்கோம். நடந்து நடந்து தானே போயிட்டுருக்கோம், நடந்து போயிட்டுருக்கோம். கொஞ்சம் வீடியோ பேசிகிட்டே இருந்தோம், ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு. சரி, இப்போ எல்லாம் கும்பலாக கும்பலாக கோயில் திருவிழா உள்ள போக போகிறோம். செம்ம க்ரௌடாக இருக்கும். சரி வாங்க அப்படியே போவோம். வாங்க போகலாம் கைஸ். போனால் ஃபுல் பிளாக் பண்ணிட்டாங்க. இந்த வாரம் ஏறி மாஸ்க் போட நல்லது. நான் வேற காணாமல் போயிட்டேன் வேற. ஹலோ, எங்க இருக்கீங்க? முன்னாடி போயிட்டீங்களா? நான் காணாம போயிட்டேனே. அப்போ நீங்க எங்கெல்லாம் போய் கும்பலா போயிட்டீங்களா? ஆ சரியா வருவா, சரி வர. காய்ஸை கண்டுபிடிச்சாச்சு. நான் காணாம போயிட்டேன், நீங்க விட்டு போயினே இருக்கீங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ அதாவது காணாம போயிட்டீங்க, வந்துட்டீங்களே. வாங்க போலாம். எஸ்டி அம்மா அம்மா காசு கேள், அம்மா காசு கேள், அம்மா காசு கேள், காசு கேள், அம்மா காசு கேள். குல்ஃபி ஐஸ் சாப்பிடலாம் நாங்கள். குல்ஃபி, குல்ஃபி இல்லை, அந்த ஐஸ்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு தருவாங்க. அந்த வீடு குல்ஃபி
எவ்வளவா?
20 ருபீஸ். என்ன ஐஸ் அது பேர்? ஆ, கலர் ஐஸ்.
கோலா கோலா.
கோலா, கோலா கம்மியாகுது.
ஏய்.
டியாவுக்கு வந்து ஐஸ் தரக்கூடாது. அம்மா செம்ம கோல்டு, மூக்கில் டால்டா ஊற்றிட்டே இருக்கு. ஐஸ் தரக்கூடாது, சரியா? உங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸ் வாங்கி தரேன், ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்து வாங்கி தரேன், சரியா? செம்ம டயர்டாயிடுச்சு கோயில் திருவிழாவில் சுற்றி சுற்றி. நடக்க முடியல, செம்ம க்ரௌடு. டேஸ்டி செம்ம க்ரௌடு தானே? செம்ம க்ரௌடு. டியா டயர்டாயிடா, ஸ்ரீராவும் டயர்டாயிடா. நம்ம ப்ரெக்னெண்ட்டாக நடக்க முடியல, ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட்டு தான் போயிட்டுருக்கோம். சரி நம்ம போவோம் வாங்க. காட்டுங்க, வீடியோ காட்டுங்க. டியாஸ்டி யாருக்கு இது? சூடு சூடுமா, செம்ம சூடு, சரான சூடா இருக்கு. புடி புடி புடி. இது பிள்ளை சூடாக இருக்கு. ஆ okay. Thank you thank you thank you thank you. Photo அதான் அதே அதே. ஆ சப்ஸ்கிரைப் ஆய். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம், நம்ம ஃபேமிலிஸ் எல்லாம் சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளே கலாய்க்கிறாங்க இவங்க. நான் எங்க போறீங்கப்பா?
கண்டுக்க மாட்டேங்குது.
இவன் கொஞ்சம் மோ மோ மோ.
எங்க பயப்படுது?
வேணாம்.
அதுக்கு என்ன நீ போட மாட்டேங்கல, அதான்.
வாய் வாய் கொஞ்சம் ரேட்டு.
ஐயோ நான் போறேன், ஐயோ போறேன். எதனா வாங்கிக்கடா. அம்மா என்ன வேணும் உனக்கு சொல்லு, வாங்கிக்கோ வாங்கிக்கோ. சாப்பிட்டுக்குதுடா அது பின்னாடி.
வாங்க வாங்க வாங்க, பொறுமையா பொறுமையா சாப்பிடு. அவங்க ஆயா வாங்கி கொடுத்தாங்க பொம்மை. யார் வாங்கி கொடுத்தா? அந்த அம்மாவுக்கு பொம்மை தான் ரொம்ப பிடிக்கும். யார் இது? யாருக்கு? உனக்கா? அந்த அம்மாவுக்கு வந்து பொம்மை, நைட்டில் பொம்மை இல்லாமல் தூங்கவே மாட்டாங்க அந்த அம்மா. ஆனால் பையன் சொட்டி தட்டு வச்சுக்கிறாங்க. குழந்தை கண்டுபிடிச்சி. என்னம்மா தட்டு? ஆ தட்டு வச்சிட்டாங்களா? தட்டு வச்சிட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டு பார்த்தீங்களா? அப்பா செம்மையாக வேறு ஊத்துதுங்க பயங்கரமாக. திருவிழா செம்ம க்ரௌடா, காற்றே இல்லை சுத்தமாக. இல்லா எவ்வளோ க்ரௌடு, முடியல மேடம் எல்லாம் மொத்தமாக முடியல. இதோ போயிட்டு இருக்கோம் க்ரௌடை தாண்டி. என்ன வளருது டாஸ்க்கு டாஸ்க்கு முடியலன்னு சொல்கிற பாருங்க. இதே ஒரு டாஸ்க்கு போல இங்கே வந்து வெளியே போகிறது அவ்வளோ கஷ்டமாகுது. சப்பாத்தி கட்டினா ரொம்ப பிடிக்கும். வேணுமா? ஆ டிஎஸ்டி சப்பாத்தி மாவு கட்டினா போதும், நம்ம உருட்டிட்டே இருப்பாங்க மாவை. டிஎஸ்டி டியா வேணுமா? இது ஜம்ப் பண்ணணுமா? தண்ணியெலாம் காலில் கூடாது சரியா? ஆ ஜம்ப் பண்ணிட்டு போனோம்னா. இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.